இன்னைக்கு வந்து நம்ம வந்து இட்லி அரிசி இட்லி எப்படி செய்யணும்னு சொல்லி இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களெல்லாம் பண்ணுங்க, லைக்கும் கொடுங்க, கமெண்ட்டும் கொடுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம். இப்போ வீடியோவுக்குள்ள போகலாமா? வாங்க வீடியோவில் போகலாம். இட்லி அரிசி இதில் வந்து நான் மூணு டம்ளர் எடுக்கிறேன். இட்லி அரிசி ஒன்று, ரெண்டு, மூணு. மூணு டம்ளருக்கு வந்து பச்சரிசி வந்து ஒரு டம்ளர் எடுக்கிறேன். மூணுக்கு ஒன்று, மூணுக்கு ஒரு டம்ளரு பச்சரிசி போடுறேன். ரெண்டையும் ஒன்றா போட்டுக்கிறேன். உளுந்து வந்து நான் வந்து இதில் ஒரு டம்ளர் உளுந்து எடுக்கிறேன். வெந்தயம் வந்து ஸ்பூனில் இட்லி அரிசி கூட பச்சரிசி கூடவே ஒன்றரை ஸ்பூனு உளுந்து போட்டுக்கலாம். ஒன்று, அரை ஸ்பூனு, ஒன்றரை ஸ்பூனு. இப்போ உளுந்து எடுத்தாச்சு. இது வாங்க தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி நல்லா மூணு தடவை நல்லா கழு கழுவிடணும். அந்த கழுநீரெல்லாம் போகணும். அப்புறம் இது தனித்தனியாக தான் நான் வந்து உளுந்து ஊற வைக்கிறேன். உளுந்து தனியாக ஊற வைக்கிறேன். இது வந்து ஒரு மூணு மணி நேரம் இல்லைன்னா நாலு மணி நேரம் உளுந்துமே அரிசி ரெண்டும் ஒரே அளவாக நான் ஊற வைக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து மாவை அரைச்சிட்டோம். மாவு இந்த மாதிரி இந்த பதத்துக்கு அரைச்சிக்கிறோம். இப்போ வந்து இதுக்கு வந்து உப்பு போட்டுக்குவோம். உப்பு வந்து நான் இவ்வளோ உப்பு போடுறேன். போட்டுட்டு தண்ணி இதில் வந்து ஒரு கப்பு தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது. நாங்கள் இது மிஷினில் அரைக்கும் கட்டி நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ நல்லா வந்து நம்ம கையை விட்டு நல்லா கலம் கலக்கிக்கணும். நமக்கு இப்படி கையை விட்டு கலக்கினாதான் காலையில் பார்த்தோம்னாக்க நல்லா உப்பி மேலே வந்திருக்கும். அப்போ அதில் எடுத்து நம்ம வந்து இட்லி செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ மாவு வந்து நல்லா பொங்கி நான் பத்து மணி நேரம் நான் வந்து மாவை கரைச்சி வச்சேன். இந்த அளவுக்கு நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா பொங்கி நல்லா வந்திருக்குது. இப்போ இது இட்லி வந்து நான் இப்போ இன்னைக்கு வந்து இது குஸ்பு இட்லி செய்ய போகிறேன். ஆ சரி வாங்க. இப்போ இப்போ ரெண்டு இட்லியை நான் ரெண்டு ரெண்டு தட்டில் ஊற்ற போகிறேன். இப்படி நம்பி சாப்பிடுவாங்க. சும்மா இல்லைன்னா அந்த ஸ்நாக்ஸ் பீரியட் சின்ன குழந்தைங்க பொறுப்படுவாங்க. அவங்க வந்து சாப்பிட வைக்க முடியாது. பத்து மணிக்கு ஸ்நாக்ஸ் பீரியடு ஒன்று கொடுப்பாங்க. அதில் வந்து இந்த இட்லியும் நம்ம இதுக்கு வந்து சட்னியும் நான் கொடுத்தோம்னாக்கா குழந்தைங்க நல்லா விரும்பி அந்த பீரியடில் அவங்களே பாக்ஸு திறந்து எடுத்து சாப்பிடுவாங்க. ம் ம் அப்படியே வா. ம் சரி, தான் நம்ம வந்து இந்த இட்லி தட்டை வந்து வைக்கணும். ஆ நான் வந்து ரெண்டு இட்லி தட்டை நான் வைக்கிறேன். ஆ இனி மூடியை போட்டுடலாம். ஆ நல்லா வெந்துருச்சு. இனி வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்ம இப்படி வந்து தண்ணி தெளித்து நம்ம எ எடுத்துக்கலாம். போடுவாங்க. இங்க பாருங்க, இது துணியில் பாருங்கள், ஒட்டவே இல்லை. ஒட்டாது இப்படி வந்துச்சுனாக்கா நமக்கு இட்லி வந்து நல்லா இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். குழந்தைங்க இதை பார்த்தாவே ரொம்ப சாப்பிட்றதுக்கு ஒரு பெரிய இட்லி ஒன்று சாப்பிட்டாங்கன்னா இது ஒரு வந்து ஒரு அஞ்சு இட்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப சுவையாக இருக்குது. இப்போ நான் வந்து நான் வந்து இது எப்படி அந்த பதம் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இட்லியை பார்த்தீங்கன்னாக்க இங்கே பாருங்கள், இட்லி நல்லா நல்லா சாஃப்டாக வந்துக்குது, ஒட்டவே இல்லை பாருங்க. இது நல்லா சூப்பராக வந்திருக்குது இட்லி. நம்ம இப்போ உடச்சி பார்த்தாக்க சூப்பராக வந்திருக்குது பாருங்கள் இட்லி.